அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவலின்படி பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்கள் இலவச கேஸ் சிலிண்டருக்கு விண்ணப்பிப்பது குறித்து முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம் நாட்டில் பல வகையான நலத்திட்டங்கள் அரசாங்கத்தால் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அத்தகைய ஒரு திட்டம் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா. இந்த திட்டம் மத்திய அரசால் நடத்தப்பட்டு வருகிறது. தற்போது ஏராளமான மக்கள் இந்த திட்டத்தில் பயனடைந்து வருகின்றனர். இது போன்ற சூழ்நிலையில் இந்த திட்டத்தில் நீங்கள் தகுதி பெற்றிருந்தால் நீங்கள் அதில் சேர்ந்து அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த திட்டத்தின் கீழ் அரசாங்கம் பயனாளிகளுக்கு கேஸ் சிலிண்டர்களை இலவசமாக வழங்குகிறது. மத்திய அரசு 2016ஆம் ஆண்டு உஜ்வாலா திட்டத்தை தொடங்கியது. இந்த திட்டத்தின் கீழ் பெண்கள் மட்டுமே இலவச கேஸ் சிலிண்டரின் பலன்களை பெற முடியும். விண்ணப்பதாரர் பெண்ணின் வயது 18 வயதுக்கு மேல் இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அவரது வங்கி கணக்கையும் ஆதார் அட்டையும் இணைக்க வேண்டும். தேவையான ஆவணங்கள்: உஜ்வாலா இணைப்புக்கு eKYC கட்டாயமாகும். விண்ணப்பதாரர் அடையாள சான்றாக ஆதார் அட்டை மற்றும் முகவரி சான்றினை வழங்க வேண்டும். rationcard பயனாளி மற்றும் குடும்பத்தின் வயது வந்த உறுப்பினர்களின் ஆதார், பயனாளியின் வங்கி கணக்கு எண், வங்கியின் IFSC மற்றும் குடும்பத்தின் நிலையை உறுதிப்படுத்தும் துணை KYC ஆகியவை தேவை. உஜ்வாலா யோஜனா திட்டத்திற்கு விண்ணப்பிப்பது எப்படி? நீங்கள் PM Ujjwala யோஜனாவில் சேர விரும்பினால் முதலில் pmuy.gov.in/ என்ற திட்டத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தை பார்வையிடவும். Apply for new Ujjwala 2.0 connection என்ற விருப்பத்தை கிளிக் செய்யவும். இதன் பிறகு உங்கள் முன் ஒரு புதிய பக்கம் திறக்கும். மேலும் பல விருப்பங்கள் தோன்றும். இங்கே நீங்கள் வெவ்வேறு எரிவாயு நிறுவனங்களிடம் இருந்து சிலிண்டர் பெறுவதற்கான இணைப்பை பெறுவீர்கள். இது போன்ற சூழ்நிலையில் நீங்கள் சிலிண்டர் வாங்க விரும்பும் நிறுவனத்தின் முன்னுள்ள பெட்டியை கிளிக் செய்யவும். பின்னர் மீண்டும் ஒரு புதிய பக்கம் திறக்கும். அதில் நீங்கள் விண்ணப்பதாரரின் பெயர், விநியோகஸ்தரின் பெயர், முகவரி, மொபைல் எண்ணை நிரப்ப வேண்டும். அதன் பிறகு உங்கள் பின் எண்ணையும் இங்கே உள்ளிடவும். இப்போது படிவத்தை நிரப்பிய பிறகு உங்கள் ஆவணங்களை பதிவேற்ற வேண்டும். இங்கே சில ஆவணங்கள் உங்களிடம் கேட்கப்படும். அவற்றை இங்கே பதிவேற்றவும். பின்னர் இறுதியாக நீங்கள் அப்ளை பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். அதன் பிறகு உங்கள் விருப்பம் முடிக்கப்படும். எல்லாம் சரியாக இருந்தால் உங்களுக்கு இலவசமாக சிலிண்டர் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.